என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது தேவாதி தேவன் இந்த 2024ஆம் ஆண்டு தொடங்கி இந்த கடைசி மாதத்தின் இந்த கடைசி நாள் வரையிலும் அவர் நம்மை ஆச்சரியமாய் நடத்தினாரே. கண்ணின் மணி போல நம்மை பாதுகாத்துக் கொண்டாரே. கடந்து வந்த பாதைகளை சற்று திரும்பி பாருங்கள். இந்த ஆண்டை நாம் எந்த விதமாக நாம் நிறைவு செய்கிறோம்? ஆச்சரியத்தோடு அதிசயத்தோடு கர்த்தர் நடத்தி வந்த பாதைகளை சற்று நினைத்து நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? சற்று யோசித்து பாருங்களேன். அற்பமாய் ஆரம்பித்தோம், சம்பூர்ணமாய் கர்த்தர் முடிய பண்ணினார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த வருஷம் முழுவதிலும் கர்த்தருடைய கண்கள் உங்களோடு கூட இருந்து அவருடைய கரம் ஆச்சரியமாய் நடத்தது. வேதம் சொல்லுகிறது. உபாகமம் 11ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசித்து பாருங்கள். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். இந்த வருஷம் தொடங்கி இந்த வருஷம் முடிவு மட்டும் அவருடைய கண்கள் நம் மீது கண்ணோக்கமாக இருக்கிறது. உங்கள் குடும்பத்தின் மீது கண்ணோக்கமாக இருந்தது. உங்களுடைய நீங்கள் கடந்து சென்ற ஒவ்வொரு இடங்களும் கர்த்தருடைய கண்கள் உங்கள் மீது கண்ணோக்கமாக இருந்தது. அவர் நம்மை பாதுகாத்தார், உன் குடும்பத்தை பாதுகாத்தார், உன்னை போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்துக் கொண்டார். தம்முடைய செட்டைகள் மறைவினால் அவர் மறைத்துக் கொண்டார். எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் உன்னோடு கூடவே இருந்தார். எதிராய் வந்த எல்லா சத்துருவின் அரண்கள் மத்தியிலும், பலவீனத்தின் மத்தியிலும், சத்துருவின் போராட்டத்தின் மத்தியிலும், தேவைகள் மத்தியிலும், குறைவுகள் மத்தியிலும் தேவாதி தேவன் உங்களை ஆச்சரியமாய் நடத்தினாரே. சற்று யோசித்து பாருங்கள். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். மற்றும் ஒரு புதிய வருடத்துக்குள் நாம் பிரவேசிக்க போகிறோம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் அவருடைய கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். ஒரு புதிய ஆண்டுக்குள் நாம் பிரவேசிக்க போகிறோம். கர்த்தருடைய கரத்தை நாம் பிடித்து கொண்டு ஒரு புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க, ஒரு புதிய வருஷத்துக்குள் பிரவேசிக்க நம்மை நாமே ஆயத்தப்படுத்தி இந்த வருடத்தின் இந்த கடைசி நாளிலே நம்மையும் நம் குடும்பத்தையும் கர்த்தர் நம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிற ஒவ்வொன்றையும் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஆயத்தமாவோம். கர்த்தர் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் அவருடைய பிரசன்னம் இருப்பதாக. God bless you.
ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய கண்கள் ஆண்டவர் வருடத்தின் நடுவிலே எங்களை கண்ணோக்கி பார்த்து எல்லா சூழ்நிலைகளிலும் நடத்தினதற்காக உமக்கு நன்றி சொல்கிறேன். இந்த 2024 தொடங்கு முதல் இந்த முடிவு மட்டிலும் கர்த்தருடைய கரம் ஆச்சரியம் நடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்கிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் தேவாதி தேவன் அவர்களோடு கூட நடத்துனீங்களேப்பா, அதுக்காக நன்றி. நீங்க செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி. பாதுகாத்து கொண்டு நீங்கள் நடத்தினீங்க, அதற்காக உமக்கு நன்றி, கோடா கோடி நன்றி சுவாமி. ஒரு புதிய வருடத்துக்குள் பிரவேசிக்க போகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆயத்தப்படுத்தும். புதிய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள, ஒரு புதிய கிருபை சுதந்தரித்துக் கொள்ள, இன்னும் இடத்துல கிட்டி சேர்வதற்கு உம்முடைய கிருபை எங்களுக்கு கொடுத்து நடத்தும். தாழ்த்துகிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். இன்றைக்கு தேசம் முழுவதிலும், தேசம் முழுவதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் நாம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஒரு புதிய வருடத்துக்குள் பிரவேசிக்க நாம் ஒப்புக் கொடுப்போம். தேவன் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லுவோம். God bless you.